ஈரோட்டில் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருப்பதாக கூறி போலி ஆணையை காட்டி பள்ளிகளில் குறும்படம் திரையிட்டு வசூல் வேட்டையில் ஈடுபட்டு வந்த கும்பலை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். பத்து பத்து ரூபாயாக வசூலித்து பக்காவாக கல்லா கட்டிய கேடிகளின் பின்னணி என்ன?
பள்ளிகளில் குறும்படம் திரையிட்டு வசூல் வேட்டையில் ஈடுபட்டு கல்லா கட்டியவர்கள் இவர்கள்தான். மாணவர்களுக்கு குறும்படம் திரையிட கலெக்டர் உத்தரவிட்டுள்ளார் என்று கூறி பல்வேறு பள்ளி நிர்வாகத்தினரை ஏமாற்றிய சம்பவம், அரசு துறை ஸ்டாம்பை போலியாக தயாரித்து கைவரிசை காட்டிய சம்பவம் அம்பலமானது எப்படி? ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரக்கூடிய செய்தி மக்கள் தொடர்பு துறையில் அலுவலராக பணியாற்றி வருபவர் சுகுமார். அவருடைய பெயரில் ஒரு ரிட்டர்ன் தபால் ஒன்று கடந்த இருபத்தி ஆறாம் தேதி வந்துள்ளது. அதை படித்து பார்த்த அலுவலர் சுகுமார் அதிர்ச்சி அடைந்தார். குழந்தைகள் உலகம் என்ற விழிப்புணர்வு குறும்படத்தை அனைத்து பள்ளிகளிலும் திரையிட வேண்டும் என்றும் அதற்கு சலுகை விலையில் குழந்தைகளிடம் பணம் வசூலித்துக் கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் அந்த ஆணையில் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் அலுவலக ரப்பர் ஸ்டாம்பும் பயன்படுத்தப்பட்டிருந்தது. ஈரோடு மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் அந்த ஆணை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கலெக்டர் இப்படி ஒரு எந்தவிதமான உத்தரவையும் போடவில்லையே என்று அதிர்ச்சி அடைந்த அலுவலர் சுகுமாருக்கு அந்த கடிதத்தில் இருந்த அரசு துறையின் ரப்பர் ஸ்டாம்பும் புலம்ப வைத்துள்ளது. இதில் ஏதோ ஒரு பெரிய ஸ்கேம் நடந்திருப்பதை உணர்ந்தவர் இது குறித்து ஈரோடு தெற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் ரிட்டர்ன் பதிவு தபாலை டிராக் செய்து பிரசன்னராஜ், கோவிந்தராஜ் மற்றும் கார்த்திகேயன் ஆகிய மூன்று பேரை பிடித்தனர். இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் ஆட்சியர் பிறப்பித்ததாக போலியான ஆணையையும் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் ரப்பர் ஸ்டாம்பையும் போலியாக தயாரித்தும் கைவரிசை காட்டியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. பல்வேறு பள்ளிகளில் சிறிய அளவிலான ப்ரொஜெக்டர்களை பயன்படுத்தி பள்ளி மாணவர்களிடம் தலா பத்து ரூபாய் வீதம் பெற்று குழந்தைகள் உலகம் என்ற குறும்படத்தை திரையிட்டு வந்ததும் தெரிய வந்தது. இந்த பாணியில் ஈரோடு மாவட்டத்தில் மட்டும் பல்வேறு பள்ளிகளில் பல்லாயிரக்கணக்கான ரூபாய் மோசடி செய்துள்ளனர். மூன்று பேரிடமிருந்தும் ப்ரொஜெக்டர் மற்றும் போலி ரப்பர் ஸ்டாம்புகள் பறிமுதல் செய்து கைது செய்யப்பட்ட மூவரையும் சிறையில் அடைத்தனர். மேலும் மோசடியில் ஈடுபட்டு தலைமறைவாக உள்ள மேலும் ஒருவரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். ஆட்சியர் பிறப்பித்திருப்பதாக ஆணையை போலியாக தயாரித்து பள்ளிகளில் குறும்படம் திரையிட்டு வசூல் வேட்டையில் ஈடுபட்டு வந்த சம்பவம் ஈரோட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.